அக்கா, நேற்று சாப்பிட்ட இட்லில உப்பே இல்லக்கா.
அதிகமா உப்பு போடா சொர்ணம் வந்துரும்ப்பா. அப்புறம் எப்படி தமிழ்நாட்டுல இருக்க முடியும்? வேற எங்கேயாவது போயிட்டுன்னா என்ன பண்றது? அதனாலதான் உப்பு போடாம கொடுத்தேன்.
ஓ, இப்படில இறங்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
இந்தா, இன்னைக்கு என்ன வேணும் சொல்லு? இட்லியா, பூரியா, பொங்கலா, கல் தோசையா, ஊத்தாப்பமா, என்ன வேணும்?
இட்லியே போதும்க்கா. இன்னொரு விஷயம், சமூக நீதி சமூக நீதின்றியே, இன்னும் 2 இட்லிக்கு ஒரு சட்னி தான் வச்சிருக்க, எங்க போச்சு உனக்கு சமூக நீதி?
ஏ, நீ திங்கிற ரெண்டு இட்லிக்கு அந்த சட்னியாவது குடுக்குறேன்னு சந்தோஷப்படு. வெறும் இட்லியை தின்ட்டு போன்னு அனுப்பாம விடுறேன்ல, அதுக்கு பேசுவ நீ.
என்னக்கா நீ இப்படிதான் இருக்க, உங்க சின்னவர் அப்படிதான் இருக்காரு.
ஏன் சின்னவர் என்ன சொன்னாரு?
உங்க சின்னவர் என்ன சொல்றாரு? சமூக நீதி தான் எங்களோட கொள்கை, சமூக நீதி தான் எங்களோட கட்சியோட கொள்கைன்னு சொல்றாருல. ஆனா உங்க சின்னவர் அதை தவறிட்டாருக்கா.
ஆமா, அப்புறம் என்ன தவறுனாரு? அவர் எதுவும் பண்ணிருக்க மாட்டாரு.
பண்ணிருக்க மாட்டாரா அக்கா? ஈரோட்ல ஒரு விழாவுக்கு போயிருக்காரு. அந்த விழாவை நடத்தினவர் வந்து ஈரோட்டை சேர்ந்த ராஜ் கவுண்டர். நீங்க என்ன சொல்றீங்க? நாங்க வந்து சாதி பேரை சேர்க்க மாட்டோம், நாங்க வந்து சாதியை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்துற ஆளு.
ம்.
ஆனா உங்க சின்னவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த மீட்டிங்ல ஒரு 30 தடவை ராஜ் கவுண்டர், ராஜ் கவுண்டருக்கு நன்றி, ராஜ் கவுண்டர் இதை பண்ணாரு, ராஜ் கவுண்டர் வந்தாரு, இப்படி இப்படி சொல்லிட்டு சாதி பேரை வந்து அதிகமா சொல்லிட்டே இருக்காரு.
சகோதரர் ராஜ்கவுண்டர் வைத்திருக்கக்கூடிய தலைப்பை எனக்கு அளித்த திரு ராஜ்கவுண்டர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நம்முடைய சகோதரர் ராஜகவுண்டர் மாநாடு இருக்கு. சகோதரர் ராஜகவுண்டர் எடுத்த பல முயற்சிகளை.
எப்பா எப்பா, இதெல்லாம் நீ அப்படி எடுத்துக்க கூடாதுப்பா. அந்த விழாவை அவர் ஏற்பாடு பண்ணியிருக்காரு, அவருடைய மனசு கோணக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ராஜ் கவுண்டர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
அப்ப எப்படி சொல்லியிருக்கணும்? ராஜ் வந்தாரு, ராஜ் சாப்பிட்டாரு, ராஜ் போனாருன்னு நம்ம சொல்லியிருக்கணும். அவர் என்ன சொல்றாரு?
உன் பேர் என்ன?
என் பேர் திரு.
திரு. உன்ன வெறும் திரு வெறும் திருன்னு சொன்னா யாருக்காவது தெரியுமா? திருமுருகன் அப்படின்னு சொன்னாதானே எல்லாருக்கும் தெரியும்.
ஏக்கா
இப்ப யாரையாவது மரியாதை நிமித்தமா கூப்பிடணும்னா உயர் திரு, மரியாதை திரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக ராஜ் கவுண்டர்னு சொல்லியிருப்பாருப்பா. இதெல்லாம் ஒரு குறைன்னு சொல்ற பாத்தியா?
பாத்துக்கோங்க மக்களே, இப்பயாச்சும் நீங்க புரிஞ்சுக்கோங்க இவங்க சமூக நீதி எந்த லட்சணத்துல இருக்குன்னு.
ஆமா, நீங்களே சொல்லுங்க மக்களே, எங்க சின்ன ஒரு சமூக நீதி எந்த அளவுக்கு காப்பாத்துறாரு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிடுங்க.
கமெண்ட்ல சரிபடி வாங்க போறேன். சரி, ஓகே.
தம்பி, இந்த மாதிரிலாம் பேசினா இட்லி பானையை மூஞ்சிலே போட்டுருவேன்.
இட்லி நல்லா அருமையா இருக்குக்கா. இந்த திருப்போரூர்ல ஒன்றலா தீம் பார்க்குன்னு ஓபன் பண்ணாங்க தெரியுமா? யார் ஓபன் பண்ணா? உங்க தலைவர் தான்.
சரி, அதுக்கு என்ன இப்போ?
இப்ப அந்த ஒன்றலா என்ன தெரியுமா இருக்கு? ரோலர் கோஸ்டர்ல போனவங்க அந்த இடத்துல தொங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
தம்பி, அந்த ராட்டினத்தெல்லாம் எங்க தலைவரா ஓட்டுறாரு. ஏதோ மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கணும், இங்கிருந்து பெங்களூருக்கு, ஹைதராபாத்துக்கு, கொச்சிக்கெல்லாம் போறாங்க, தமிழ்நாட்டுல ஒரு ஒன்றலா இல்லைன்னு எங்க தலைவர்கிட்ட மக்கள் எல்லாம் மன்றாடி கேட்டாங்க. அதனால எங்க தலைவர் நல்ல மனசு பெரிய மனசு பண்ணி அந்த ஒன்றலாவை திறந்து வச்சாரு. அது ஒரு குத்தமாப்பா?
அக்கா, நாட்டுல எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அங்க பாருங்க, தண்ணி வந்து பாதி பேர் மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, என்ன பொருளாதாரம் வந்து வீழ்ச்சியில போயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் நடுவுல வந்து ஒன்றலா தீம் பார்க் முக்கியமா?
எப்பா, தமிழ்நாடு வளரவே கூடாதா? உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும் தான் ஏன் தமிழ்நாடு தேஞ்சுக்கிட்டே போகுது. 4 இடம் வந்தா 4 பொருள் வந்தாதான் தமிழ்நாடு பெருசா டெவலப் ஆகும்.
தமிழ்நாடு வளர்றதுக்கும் ஒன்றலா தீம் பார்க் திறந்து வைக்கிறதுக்கும் என்னக்கா வித்தியாசம்?
அதெல்லாம் இல்ல, எங்க தலைவர் திறந்தாலே நாங்க பெருமையா பேசுவோம், அவ்வளவுதான். உனக்கு வேணும்னா தீம் பார்க் போ, வேணாம்னா இட்லியை சாப்பிட்டு வீட்டுல போய் தூங்கு. சும்மா நொட்டத்துக்கு எங்க தலைவரை குறை சொல்லிட்டுலாம் வராத, சரியா?
சரிக்கா, அங்க கூட்டணி கட்சியெல்லாம் எந்த லெவல்ல போயிட்டு இருக்கு?
எல்லாமே சிறப்பா செயல்படுத்துப்பா.
ஏய் என்னத்துக்கு சிரிக்கிற? அப்படியே போட்டன்னு வையே.
இல்லக்கா, சிறப்பா போயிட்டு இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதான் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு.
சிறப்புக்கும் சிரிப்புக்கும் சம்பந்தமே இல்ல தம்பி.
இல்லக்கா, நீங்க சொல்றீங்க சிறப்பா போயிட்டு இருக்குன்னு. சரிக்கா, உங்க கூட்டணியில இருக்காங்களா காங்கிரஸ் கட்சி, அதோட தலைவர் இருக்கார்ல, தமிழ்நாட்டோட தலைவர் செல்வ பெருந்தகை,
ஆமா, அவருக்கு என்ன, அவரும் எங்க தலைவர்லாம் இவ்வளவு க்ளோஸ் தெரியுமா?
எவ்வளவு க்ளோஸ்?
நல்லா இவ்வளோ க்ளோஸ் தம்பி. காங்கிரஸை பத்தி யாராவது திட்டினாலும் விமர்சனம் செஞ்சாலும் காங்கிரஸ்ல இருக்கவங்களே ஏதாவது சொன்னாலும் அதுக்கெல்லாம் இவர் எதுவுமே பண்ண மாட்டாரு. எங்க தலைவரை பத்தி யாராவது ஏதாவது பேசிட்டாங்கன்னு வையேன், உடனே முன்னாடி வந்து பயட்டெல்லாம் கொடுப்பாரு தெரியும்ல. அந்த அளவுக்கு எங்க திமுகவோட அனுதாபிப்பா அவரு.
நீங்க எப்படி சொல்றீங்க, அவங்க என்னமோ Vijay கட்சியில போய் சேர்ந்துட போறாங்க பாருங்க.
ஏ அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. இங்க ஸ்டேட்ல மட்டும் இல்ல, சென்ட்ரல் லெவல்ல எங்க தலைவரும் அந்த தலைவரும் இவ்வளோ க்ளோஸ்.
எக்கா, நீ இட்லி சுட்டு இருக்கலாம், உங்க ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, விவரமே தெரியல. எங்கப்பா நான் சொல்றேன் கேளு. செல்வ பெருந்தகை என்ன தெரியுமா சொல்றாரு, திமுக கிட்ட வந்து 40 சீட்டு கேட்க போறாராம் 2026ல.
40 சீட்டா?
40 சீட்டு கேட்க போறாராம். ஆனா வந்து போன எலெக்ஷன்ல வந்து காங்கிரஸ் வந்து வெறும் 18 இடத்துல தான் ஜெயிச்சிருக்கு. அதனால திமுக என்ன பண்ண போறாங்கன்னா வெறும் 18 இடங்களை மட்டும் தான் காங்கிரஸுக்கு ஒதுக்க போறாங்களாம். இதை தெரிஞ்ச வந்து செல்வ பெருந்தகை ஒருவேளை கேட்கிற 40 சீட்டு தரலனா உடனே தாவைக்காக்கு வந்து மாறிடுவாங்க.
தம்பி அதெல்லாம் கிடையாது. அவங்க 40 சீட்லாம் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு எங்க தலைவர் கொடுக்க போது 18 இடத்துல ஜெயிச்சாங்களா, ஒரு 20 சீட்டு கொடுப்பாரு.
ம்
இங்க பாருப்பா, ஸ்டேட் லெவலை விடு, சென்ட்ரல் லெவல்ல யாரு பெருசுன்றத modi பார்ப்போம். இப்ப இந்த சட்டமன்ற தேர்தல் விடு, அடுத்து பாராளுமன்ற தேர்தல் வரும்.
சரி,
அதுல எப்படியும் போன தேர்தல்ல 40க்கு 40 ஜெயிச்சாங்கல்ல, அந்த மாதிரி இதுல 40க்கு 42 கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
40க்கு 42 இப்பதான்க்கா உனக்கு வந்து கணக்கு.
ஏ சொல்றத கேள்றா, 42 ஜெயிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு சரியா?
ம்
எங்களுடைய ஆதரவு அவங்க தலைவருக்கு வேணும் தம்பி. நீ யோசிச்சு பாரு, தாவேக்கால எத்தனை பேர் எம்பி சீட்டுக்கு ஜெயிச்சிட போறாங்க?
ம் அக்கா, இப்ப கூட சர்வே எடுத்தாங்க.
ரொம்ப ரொம்ப கம்மி.
அந்த சர்வேல தவெக வந்து 22 சீட்டு ஜெயிக்குமா தமிழ்நாட்டுல.
எப்பா நீ சொல்றது சட்டமன்ற தேர்தலு, நான் சொல்றது பாராளுமன்ற தேர்தலு.
ம்.
பாத்துக்க, இது பெருசா அது பெருசா, மத்தியா மாநிலமா யோசிச்சு பாரு. நாங்க தான் தம்பி வெயிட்டு. அதனால காங்கிரஸே கழுவி ஊத்துனாலும் எங்களை விட்டு போக மாட்டாங்க. இதுக்கு அக்கா கேரண்டி.
அக்கா வணக்கம்.
வணக்கம்மா.
என்ன இன்னைக்கு என்ன சாப்பாடு இருக்கு?
என் கடையில எல்லாமே இருக்கும், உனக்கு என்ன வேணும் அதை சொல்லு.
எனக்கு ஒரு 2 இட்லி ஊத்தாப்பமும் கொடுக்கா.
2 இட்லி ஊத்தாப்பத்துக்கு தான் இவ்வளவு பேச்சா?
ஆ.
இந்தா புடி.
என்னக்கா இட்லி தொட்டா கல்லு மாதிரி இருக்கு?
எம்மா நீ எப்படியும் அரை மணி நேரம் பேச போற, நீ பொறுமையா மென்னு திங்க வேணாமா? அதனாலதான் உனக்காக இந்த இட்லி ஸ்பெஷல்.
ம் சரி. இந்த மழை பெஞ்சிட்டே இருக்கே 3 நாளா, ஏதாவது நடவடிக்கை எடுப்பீங்கன்னு பார்த்தா எடுக்கவே மாட்டீங்களேக்கா. என்னக்கா இது?
மழை பெய்யுதுன்னா எங்க தலைவர் என்ன பண்ண முடியும்? அவர் என்ன கடவுளா கையை விட்டு மழை அப்படியே நிறுத்துறதுக்கு? எம்மா மழை பெய்யதான் செய்யும், அதுக்கு உண்டான வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். நீ பாக்குறியா இல்லையா? மழை பெஞ்சா முன்னாடி எல்லாம் 4 நாள் 5 நாள் தண்ணி நிக்கும். அந்த ஆட்சியில எங்க ஆட்சி வந்த பிறகு 4 நிமிஷம் கூட தண்ணி நிக்கிறது இல்லம்மா, சொல்லுன்னு போகுது.
4 நிமிஷம் கூட நிக்கிறது இல்ல.
ஆமா,
அக்கா இந்த ஒரு 3 நாள் மழை பெஞ்சதுல வியாசர்பாடி இருக்குல்ல, அந்த இடத்துக்கு போய் பாத்திருக்கியா? இன்னும் தண்ணி நிக்கிது அங்க. என்னமோ உங்க கட்சி அமைச்சர் இருக்கார்ல மாசு, அவரு அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, சென்னையில 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சா கூட அதை தாங்குறதுக்கு எங்களுக்கு சக்தி இருக்கு, அதற்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சிருக்கோம், இயந்திரங்கள் கருவிகள்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாரே.
ஆமா.
200 மில்லிமீட்டர் அந்த மழைக்கே இங்க தாங்க மாட்டேங்குது, தண்ணியே எடுக்க முடியல, பம்பு செட்டு போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் என்னக்கா?
எம்மா தெளிவா தானே தலைவர் சொல்லியிருக்காரு, 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் தாக்கு பிடிப்போன்னு. 20 சென்டிமீட்டர் கம்மியா தானே பெஞ்சிருக்கு. 20 சென்டிமீட்டர் பெய்ய சொல்லு, அதுக்கப்புறம் நாங்க பாக்குறோம்.
20 சென்டிமீட்டர் பெஞ்சா சென்னையே இருக்காதுக்கா.
எம்மா அதெல்லாம் இல்ல, எங்க தலைவரோட ஆட்சியை பத்தி என்ன நினைச்ச? அங்கங்க போட்டு வாங்கி விட்டுருக்கோம், பெரிய ராட்சச பம்பு செட்டெல்லாம் வச்சிருக்கோம். எதுக்கு? தண்ணி எல்லாம் டக்குன்னு எடுக்கணும். அப்படியே தண்ணி வந்தாலும் கூட மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியா போகணுன்றதுக்காக தான் போட்டெல்லாம் வாங்கி விட்டுருக்கோம்.
எவ்வளோக்கா அதுக்கு செலவாச்சு?
4000 கோடி.
ஓ, 4000 கோடி அதுக்கு மட்டும்தான் செலவாயிருக்கா?
ஆமா, ஏரியாக்கு ஏரியா போட்டு வாங்கணும்னா செலவாவாதான் என்ன?
சரிக்கா, நான் உலக செய்திகள் போலான்னு இருக்கேன். நான் என்ன பேசினாலும் நீ முட்டு கொடுக்க தான் போற, அதனால வேணாம், உன்கிட்ட பேச நான் விரும்பல, நான் உலக செய்திகள் போயிடுறேன்.
சொல்லுமா என்ன?
இந்த பாகிஸ்தான்னு நம்ம அண்டை நாடு இருக்குல்ல, அந்த நாடு வந்து ஒரு முயற்சி பண்ணிருக்காங்க.
ஆமா.
நான் அந்த முயற்சிக்கு பாராட்டுறேன்ப்பா.
ஆ
என்னன்னா, இந்த இலங்கையில வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்தியால பிரதமர் modi அவர்கள் ஒரு ஆபரேஷன் திட்டத்தை கையில எடுத்து இந்த உணவெல்லாம் கொடுத்தாருல, அதே மாதிரி பாகிஸ்தான்ல இருக்கிறவங்களும் நாங்களும் உணவு கொடுக்குறோம்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா, நானும் கேள்விப்பட்டேன். அவங்க என்னதான் நம்ம எதிரி நாடா இருந்தாலும் நம்ம கிட்ட வந்து அடுத்த நாடுக்கு உதவி பண்றதுக்கு கேட்டிருக்காங்க. அதுக்கு இந்த பிரதமர் அனுமதி கொடுக்க மாட்டேன்னு இருக்காராமே. எவ்வளவு கொடுமைக்காரா இருக்காரு பாரு.
ஏக்கா அக்கா, பிரதமர் அனுமதி கொடுக்கலன்னு யாரு சொன்னா உங்களுக்கு? அவங்க பரிசீலனை பண்ண உடனேமே 4 மணி நேரத்துல சரி ஓகே, வான்வழி மூலமா நீங்க வந்து உணவுப் பொருட்களை உதவி பொருட்களை கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்துட்டாங்க.
அனுமதி கொடுத்த மாதிரி எதுவும் தெரியலையே. செய்தியில எல்லாம் பிரதமர் அனுமதியே கொடுக்கல.
கொடுத்துட்டாங்க.
இதுல கூட பாருங்க, ஒரு அரசியல் பண்றாங்கல்ல, போட்டு போட்டு காட்டுறாங்க.
அக்கா, நாங்க வந்து அரசியலே பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்க இட்லி கடை நடத்துறீங்க, அதனால உங்களுக்கு முழுசா தெரியாம இருந்திருக்கோம்.
ஆ
சரி அதை விடுங்க. அப்படி அனுமதி கொடுத்துட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் உதவி பொருட்களை அனுப்பிச்சிருக்காங்க.
ஆ
அந்த உதவி பொருட்கள் எல்லாமே காலாவதியான பொருட்களாங்க்கா.
காலாவதியான பொருட்களா? இல்லம்மா, நல்ல பொருளாதான் ஏத்திருப்பாங்க. இந்த பிரதமர் அனுமதி கொடுக்க லேட் பண்ணார்ல, அதுல காலாவதி ஆயிருக்கும்.
ஓ, அதுல காலாவதி ஆகிருச்சு. நீங்க இதுலயுமே நீங்க பிரதமரை தான் குறை சொல்லணும்னு நிக்கிறீங்க பாத்தீங்களா? அங்கதான்க்கா நீங்க நிக்கிறீங்க.
சரி அதை விடு, என்னதான் இருந்தாலும் நம்ம பிரதமர் ஆயிட்டாரு. பாகிஸ்தான் நம்ம எதிரி நாடு தான், அதுக்கு சப்போர்ட்டே பண்ணக்கூடாது என்னதான் நான் இதா இருந்தாலுமே. சரி அதை விடு, வேற ஏதாவது வச்சிருக்கியா?
ஒரே ஒரு சந்தேகம் இருக்கு.
என்னது?
இந்த பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இருக்கார்ல, அவர் இருக்காரா இல்லையா அப்படின்ற கேள்வி எல்லாருக்குள்ளயுமே ஓடிக்கிட்டு இருக்கு.
இம்ரான் கானா?
அவர் கட்சி உறுப்பினர்கள் இருக்காங்கல்ல, இந்த PDIன்னு சொல்லக்கூடிய கட்சி உறுப்பினர்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம்.
ஆ
ஏதாவது உனக்கு தெரியுமா?
ஆமா, இப்பதான் நானும் கேள்விப்பட்டேன். அதாவது அவர் உடம்பு சரியில்லாம அவரை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் அதை எப்படி சொல்றாங்கன்னா, அவரை ஜெயிலே கொன்னுட்டாங்க, கொன்னு அவரோட உடலை தான் மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போய் ஒரு நாடகத்தை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
இவங்க அவரை காட்டினாதான் நாங்க அமைதியா இருப்போம்னு சொல்லி அவருடைய ஆதரவாளர்களும் கட்சிக்காரங்களும் போராட்டத்துல இறங்கியிருக்காங்க.
ம்
மறுபடியும் ஒரு போர்க்கொடியை தூக்கி பாகிஸ்தானை போர்க்களமாக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஆனா பாகிஸ்தானுடைய ராணுவமா இருக்கட்டும் இல்ல அரசாங்கமா இருக்கட்டும், அவர் நல்லாதான் இருக்காரு, ஹாஸ்பிட்டல்ல உடம்பு சரியில்லாம இருக்காரு, அவர் சரியானவரும் நாங்களே காட்டுவோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அவர் இருக்காரா இல்லையான்றது அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம், பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ம் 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 சரிக்கா.
வானே, இட்லியா பூரியா பொங்கலா தோசையா என்ன வேணும்?
2 இட்லி மட்டும் கொடுமா.
வரவன் எல்லாம் இந்த இட்லியே சாப்பிட்றானுங்க, தோசை பொங்கல்னு சாப்பிட்டாதான் என்ன? நானே
சூடா இருக்கா?
சாப்பிட்டு பாரு, சூடா இருக்கா இல்ல ஆறி போயிருக்கான்னு கேள்வி வேற.
என்ன இட்லியோட நீ ரொம்ப சூடா இருக்கா?
வரவெல்லாம் காலையில இந்த கடுப்பேத்திட்டு இருக்கானே, இந்த மழை பெய்யுதான், அதுக்கு எங்க தலைவர் என்ன பண்ண முடியும்? வேலையெல்லாம் கரெக்டா தான் பண்ணிட்டு இருக்காரு, ஆளாளுக்கு தலைவரை குறை சொல்றானுங்க.
என்னம்மா நானே அதை பத்தி தான் பேசலாம்னு வந்தேன். சரி விடு, நீ சூடா இருக்க அப்புறம் பேசிக்கலாம்.
சரி சொல்லு, சூட்டோட சூட்டா முடிச்சிருவோம்.
சரி நீ ஆசைப்படுற அதனால சொல்றேன். எங்க தலைவர் இருக்காருல்ல, வன்மையா கண்டிச்சுக்கிறாரு.
ஆமா, என்னத்த கண்டிச்சுக்கிறாரு வன்மையா?
என்னன்னா மழை பெஞ்சிருக்கு, என்ன எந்த நடவடிக்கை எடுக்கல, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படின்னு, மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு.
உங்க தலைவர் பார்த்தாரா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறத? அவரு பனையூர் விட்டே வெளியே வர மாட்டாரு.
அம்மா பார்க்க அதெல்லாம் சோசியல் மீடியால பார்த்துருப்பாரு அவரு, தெரியாம பேசாதீங்க.
அண்ணே இந்த பாரு, மக்கள் எல்லாம் நல்லாதான் இருக்காங்க, எங்கெங்க மழை பெய்யுது எங்கெங்க தண்ணி தேங்குதோ அது எல்லாத்தையுமே இந்த ராட்சச மோட்டர் வச்சு எல்லாம் இறைச்சிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் பார்க்காம சும்மா வன்மையா கண்டிக்கிறேன் இதா கண்டிக்கிறேன் அப்படின்னு வந்தா எப்படி? களத்துக்கு வர சொல்லு, சொல்றாருல பணியெல்லாம் சரியா செய்யலன்னு, அவரை வந்து செய்ய சொல்லு.
ஏமா
ஏதாவது
நீ வந்து சன் டிவியில பார்த்துட்டு பேசாத சரியா? நேரடியா மக்கள்கிட்ட போய் பேசு, தொண்டர்கள்ட்ட போய் பேசு, அப்பதான் தெரியும் கள நிலவரம் என்னன்னு.
எங்க கட்சியில இருந்து என்ன போகாமலாம் இருப்பாங்க? மக்கள்கிட்ட நாங்களே பைட் எடுத்து நிறைய சேனல்ல போட்டுட்டு தான் இருக்கோம். மக்கள் எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க.
அதாவது என்னன்னா உங்க தொண்டர்கள் மட்டும்தான் சந்தோஷமா இருக்காங்க, மக்கள் வந்து சந்தோஷமா இல்ல.
அவரை சும்மா பனையூர்ல உட்காந்து பேச வேணாம்னு சொல்லு.
இதான் உண்மை.
இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத. உங்க செயலாளர் இருக்காருல்ல, பொதுச் செயலாளர், அவர்கிட்ட sengottaiyan இன்னும் என்னதுக்கு எம்ஜிஆர் அவர்களோட போட்டோவையும் ஜெயலலிதா அவங்களோட போட்டோவையும் பாக்கெட்ல வச்சிருக்காரு அப்படின்னு கேட்டதுக்கு ஒண்ணுமே சொல்ல.
ஆமா,
நீங்க இந்த பாண்டிச்சேரியில ரோட் ஷோ பண்ண போறேன்னு சொன்னீங்க, அதுக்கு பர்மிஷனே கொடுக்கலையே, அதுக்கு என்ன பண்ண போறீங்க?
பர்மிஷன் கொடுக்கலாம்லாம் கிடையாது. நாங்க வந்து மழைனால ரோட் ஷோ வேண்டாம், மக்களுக்கு இடையூறு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உள்ளரங்கத்துல வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு எங்க தலைவர் முடிவு பண்ணிக்கிறாரு. சும்மா தெரியாம பேசிக்கிட்டு இருக்காதம்மா.
என்ன எல்லா தகவலும் எங்களுக்கு வந்துருச்சு. அவங்க நீங்க கெஞ்சி கேட்டோம் அவங்க தரவே முடியாது அப்படின்ட்டாங்களாமே.
வந்துருச்சா? கெஞ்சி எல்லாம் கேட்கல, அப்புறம் பண்ணிக்கலான்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னாச்சு, அவ்வளவுதான். இணக்கமா போயிட்டோம்.
நீங்க இணக்கமா போலனாலும் வச்சிருப்பாங்க. என்னதான் கீழே விழுந்தாலும் மீசையில மண் உடலன்ற மாதிரியே பேசுறியானே.
சரி விடு விடு, என்ன உங்களுக்கும் புதுசு இல்லை எங்களுக்கும் புதுசு இல்லை.
அப்படி சொல்லிக்கிட்டு போவியா?
அட இந்த செய்தியை விடுமா, இதை விட முக்கியமான மேட்டர் ஒண்ணு இருக்குது.
என்ன அது?
ADMK ல அந்த அமைச்சர் தங்கமணி இருக்காரு, முன்னாள் அமைச்சர், அவரு வந்து எங்க கட்சியில வந்து ஜாயின் பண்ண போறாரு.
ஆமா, உங்க கட்சியிலயா?
ஆமா,
அப்படி என்னதான் பண்றீங்க? அங்க அதிமுக இருக்கிற அத்தனை பேரையும் உங்க கட்சிக்கு இழுத்துக்கிட்டே இருக்கீங்க.
எங்கள்கிட்ட நல்ல கொள்கை இருக்கு, நல்ல நிர்வாகம் இருக்கு, அதனாலதாம்மா.
அண்ணே ஏதாவது ஒரு கொள்கையை சொல்லு.
அதெல்லாம் எங்க தலைவர் சொல்லுவாருமா, என்கிட்ட கேட்காதம்மா அதெல்லாம்.
கொள்கைனா என்னன்னே தெரியல. இதுல உங்க கட்சிக்கு கொள்கை வேற இருக்கா? கொள்கை புடிச்சு வராங்க.
என்ன உங்களுக்கு மட்டும் இருக்குதாம்மா?
அண்ணா இந்த மாதிரிலாம் பேசாத, சமூக நீதி தான் எங்களோட முதல் கொள்கையே.
சமூக நீதியா? ஐயோ ஐயோ. சரி இதெல்லாம் விடுமா. நம்ம ஓபிஎஸ் இருக்கார்ல, அவர் வந்து டெல்லி போயிருக்காராம்.
டெல்லி போயிருக்காரு. அவர் என்னத்துக்கு போனாரு?
அமித்ஷாவை மீட் பண்ணதான்.
ஓ, நானும் கேள்விப்பட்டேன். இந்த என்டிஏல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் இப்ப டெல்லி போயிருக்காரு, ரகசியமா வேற அமித்ஷாவை சந்திக்கிறாரு, என்ன பிளானா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அவர்கிட்டயும் பேசி அவரையும் உங்க கட்சியில சேர்த்துற பாப்பீங்களா?
அது பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
அதுக்கும் பேச்சுவார்த்தை
இல்ல, அவர் சொல்லியிருக்காருல்ல, இன்னும் 5ஆம் தேதிக்குள்ள ஏதோ அந்த மாதிரி சொல்லியிருக்காருல்ல.
ஓ,
வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காருல்ல. அது எங்க கட்சியில இருந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
அரசியல் வாழ்க்கையில ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துறது ஏதோ முடிவு 15ஆம் தேதி சொல்ல போறேன்னு இருக்காரு.
உங்களுக்கு வந்து பயம் வந்துருச்சு. எங்க கட்சி வந்து வர வர ஸ்ட்ராங் ஆயிட்டே இருக்கு. உங்களுக்கு தெரியுது.
உங்களை பார்த்துலாம் பயப்பட வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது. உங்களெல்லாம் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். போட்டியே எங்களுக்கும் அதிமுகவுக்கும் தான் தெரியும்.
26ல தெரியும், லெஃப்ட்ல பண்றீங்களா ரைட்ல பண்றீங்களா?
26ல தெரியும். நீ தட்டை கொடுத்துட்டு கிளம்பு. என் கடையில இட்லி சாப்பிட்டு எங்க கட்சியை தப்பா பேச வேண்டியதுப்பா.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படும்.
2-3 பேர் அட் 20 டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்றவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.